என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கை அமைதியானது தான். உன் மனம் மட்டும் தான் பதற்றமாக இருக்கின்றது. அதை சாந்தப்படுத்தி வாழ்வில் வெற்றி பெற சில வழிமுறைகள் உள்ளது. அதை பின்பற்று. உன் வாழ்வில் வசந்த காலம் உன்னை தேடி வரும். உனக்குள்ள பிரச்சனைகள் எல்லாம் உன்னுடைய திறமைக்கு உட்பட்டவையே. அதை மீறிய பிரச்சனைகள் ஏதுமில்லை குழந்தையே. நல்ல முடிவுகள் அனுபவத்திலிருந்து பிறக்கின்றன. ஆனால் அனுபவமோ தவறான முடிவுகளில் இருந்து கிடைக்கின்றது. எதையும் உயர்வாக பார்க்காதீர்கள், தாழ்வாகவும் பார்க்காதீர்கள். யாரையும் ஆராதிக்கவும் வேண்டாம், தூற்றவும் வேண்டாம். நோக்கத்தில் தெளிவும் மனதில் அமைதியும் கொண்டு நீங்கள் செயல்படும் போது விரும்பும் லட்சியத்தை அடைய முடியும். எப்போதெல்லாம் இறைவன் செயல் என நாம் அனைத்தையும் உணர்கின்றோமோ அப்போது நன்மையும் ஆனந்தமும் அமைதியும் நிரம்பி வழியும். உறவினராகினும் கடவுளே ஆயினும் தர்மமே மேலானது. தர்மத்திற்கு எதிராக செயல்படும் அனைவரும் ஒரு நாள் வீழ்ந்து போவார்கள். விதி வலியது குழந்தையே. மனித உள்ளத்தின் முன் விதி பின்வாங்கும். அரிய சாதனைகள் அனைத்தும் வலிமையினால் செயல்பட்டவை அல்ல, விடாமுயற்சியினால் செய்யப்பட்டவை. நீ தேடும் ஆனந்தமும் அமைதியும் உன்னுள்ளே தான் உள்ளது. அதனை வெளியில் தேடாதே, உன்னுள்ளே தேடு. கலங்காதே தங்கமே. நல்ல வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள, அறிவு ஒளியை பெற உன் உள்ளத்திலிருந்து வரும் பொறாமை, போட்டி, பேராசை, பயம் போன்ற அழுக்குகளை அகற்றி உன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். நீ தனியாக நின்றுதான் இதை சாதிக்க வேண்டும். இதில் யாராலும் உனக்கு உதவ முடியாது. புத்தியும் மனமும் நேராக இருந்தால்தான் எண்ணங்களும் சிந்தனைகளும் தெளிவாக இருக்கும். நாம் செய்கின்ற காரியத்தின் அசைவுகள் என்னவென்று புலப்படும். உன் மனதில் மேல் திரையா உன்னை மந்தமாக்கும் வெளிமுகமூடியை எடு. உன் எண்ணங்கள் தெளிவாகும், சிந்தனைகள் வலுப்படும், மனம் அமைதியடையும். வாழ்க்கை அழகான நிம்மதியின் பூங்காவனமாய் அமையும். நான் உனக்கென்று நல்ல நேரத்தை உருவாக்க இங்கு உழைத்துக் கொண்டிருக்கின்றேன். நீ மற்றவர்களிடம் எதையும் எதிர்பார்க்காமல் என்னிடம் எதிர்பார்த்து கேள். நான் உன்னை ஏமாற்றமடைய விடமாட்டேன் குழந்தையே. தாமதமாக தருவேனே தவிர தப்பாமல் தருவேன். உன் நம்பிக்கையை என் மீது திருப்பு. என் நாமத்தை சொல்லிக்கொண்டு பூஜையை செய். எல்லாம் சரியான நேரத்தில் வந்து சேரும். ஒரு வினாடியில் எடுக்கப்படும் முடிவானது உனது வாழ்வின் போக்கையே மாற்றும் வல்லமை கொண்டது. உன்னால் ஒரு வினாடி பொழுதில் வாழ்வை மாற்றியமைக்க இயலாது. ஆனால் என்னால் இதை செய்ய முடியும். ஆகவே முடிவெடுக்கும் பொழுது என்னை நினைவில் கொள். முடிவு வெற்றியாகும். உனக்கு நீதான் துணை என்று எல்லா நேரங்களிலும் உனது வாழ்க்கையின் மூலம் உனக்கு உணர்த்துகின்றேன். எல்லா நேரங்களிலும் உன்னுடன் நான் இருப்பேன். என் பிள்ளையை பார்த்து கொள்ள எனக்கு தெரியாதா என்ன? கலங்காதே. ஏன் தோல்வியைக் கண்டு பயந்து ஓடுகின்றாய்? அது உன்னை வெற்றியின் பாதைக்கு நேராய் கொண்டு செல்கின்றது என்று நினைத்து கொண்டு நம்பிக்கையுடன் ஓடு. பாதையில் தடை வரட்டுமே, சவால்கள் இல்லாத கதைகள் சரித்திரங்கள் ஆவதில்லை குழந்தையே. நீ பிறருக்காக இரக்கப்படுவதில் தவறில்லை. ஆனால் யார் மீது நீ இரக்கப்படுகின்றாய் என்பதே இங்கு விடயம். நீயே ஆளாயிருக்கும் பட்சத்தில் ஓநாய்களுக்காக வருந்துவது அர்த்தமற்றது. என்ன என்றே உன்னை வேறு யார் நன்கறிவார்? நானே நடத்தி தருவேன். அமைதியை மட்டும் மனதிற்குள் குடிவை. வேண்டியதெல்லாம் கூடி வரும் நாள் வெகு தொலைவில் இல்லை தங்கமே. இத்தனை பிரச்சனைகளை நான் தான் தந்தேன் என என்னை திட்டும் நீ தீர்வு மட்டும் நான் தருவேன் என ஏன் நம்ப மறுக்கின்றா? நம்பி இரு, உனக்கானது தானே வரும். நடப்பது எல்லாம் காரணத்தோடு என்றால் நாளை வருபவை எல்லாம் நல்லவை என்று தானே அர்த்தம். நானே அனைத்தையும் மாற்றித் தருவேன். அழைத்திரு, நான் உன்னை அரவணைத்து காத்து நிற்பேன். ஆயிரம் துன்பம் வந்தாலும் saiappa என என்னைத்தானே அழைக்கின்றார். ஐந்தறிவு ஜீவன் கூட தன் பிள்ளையை கைவிடுவதில்லை. நான் மட்டும் எப்படி கைவிடுவேன் தங்கமே? பிள்ளைக்கு வரும் துன்பம் அப்பனுக்கு இல்லையா? நான் உன்னை துன்பப்படுத்தித்தான் ஆனந்தம் காண்கின்றேன் என நீ நினைப்பது தவறு தங்கமே. உனது வாழ்வில் நீ யார் பேச்சை கேட்க வேண்டும் என்று நீதான் முடிவு செய்ய வேண்டும். தவறு யார் மீது என்று எனக்கு தெரியும், அவரவர் மனதிற்கு தெரியும். எந்த ஒரு விடயமானாலும் அது எப்படி யாரால் ஆரம்பித்தது என்று நீயே யோசி, விடை தெரியும். அத்தனை அழுகையையும் கொட்டி தீர்த்து விட்டாயா? இல்லை இன்னும் மிச்சமிருக்கின்றதா? நான் எத்தனையோ முறை நேரடியாகவும் மறைமுகமாகவும் கூறிவிட்டேன். உன் பிரச்சனைகளுக்கான தீர்வு உன்னிடமே இருக்கின்றது. அதை முழு மனதாக நம்பி தேடு. அதில் கிடைக்கும் விடை நானாகவே இருப்பேன் குழந்தையே. நீ அமைதியாக இருக்கின்றாய் என்றால் ஒட்டுமொத்த பிரபஞ்சமே உன்னிடம் சரணடைந்திருக்கின்றது என்று அர்த்தம். உன்னுள் அந்த பிரபஞ்ச ஆற்றலாக நானே இருந்து உன்னை இயக்குவேன். கடினமான இலக்கை நோக்கி முன்னேறி செல்லும் போது இடையில் நம்பிக்கை இழந்து நின்று விடாதே. ஏனென்றால் நீ எவ்வளவு தூரம் கடினமான பாதையை கடந்து வந்திருக்கின்றாய் என்று நீயே திரும்பிப்பார். நீ எப்பொழுதும் வலிமையாக இருக்க வேண்டும் என நினைவில் வைத்து முன்னேறி செல். நான் துணையாக இருப்பேன். எதற்காக இந்த உலகம் சொல்வதையெல்லாம் நினைத்து கவலைப்பட்டு உன் காலத்தை வீணாக்கிக் கொண்டிருக்கின்றாய்? இங்கே யாருக்கும் நீ சொல்லும் உண்மையை விட மற்றவர் உன் மீது சொல்லும் பொய்தான் சுவாரஸ்யமாக இருக்கின்றது. நடப்பதெல்லாம் எனக்கு தெரியும் தங்கமே. நம்புவதற்கும் நான் இருக்கின்றேன். அப்படி இருக்க பிறரை நினைத்து இந்த வீண் கவலை தேவைதானா உனக்கு? எனக்கு அவமானம் அநீதி மட்டுமே நடக்கின்றது. உனக்கு நடந்தால் தெரியும் என சொல்கிறாயே. நான் பார்த்துக் கொள்கின்றேன் என இத்தனை முறை சொல்லியும் நீ இன்னமும் வருந்திக் கொண்டிருக்கின்றாயே. இது எனக்கு அவமானம் இல்லையா? நம்பு தங்கமே, எல்லாம் மாறும். மாறாவிட்டாலும் உனக்காக நான் மாற்றி அமைப்பேன். எத்தனை துன்பங்களைத்தான் நான் தாங்குவேன் என்கின்றா.
சரிதான், ஆனால் நீ கேட்டிருக்கும் பலன் பெரிதல்லவா? அத்தனை சௌகரியத்தையும் தர நான் உன்னை சோதித்து பார்க்க வேண்டியது அவசியமாகின்றது. வலி எவ்வளவோ அதற்கான கூலியும் மிகுதியாகவே இருக்கும். கலங்காதிரு, வெற்றி வந்து சேரும். உனது அணுகுமுறை சரியாக இருந்தால் அதுவே ஒரு சக்தி வாய்ந்த விதையாக மாறி உன் வாழ்வில் நல்ல பலனை அளிக்கும் வல்லமை உடையது. மாற்றம் நிறைந்த உலகில் மாறாமல் இருப்பது உண்மையாக அன்பு வைத்த மனம் மட்டும்தான். அந்த மனதை சிறிதளவு காயப்படுத்தினால் கூட அந்த உண்மையான அன்பு திரும்ப கிடைப்பது மிகவும் கடினமாகிவிடும். பிறகு என்னிடம் வேண்டியும் பயனில்லை. யோசித்து பேசுவது உனக்கு நல்லது. காலம் கடத்தல் என்பது எதையாவது தாமதப்படுத்தும் அல்லது ஒத்தி வைக்கும் செயல். உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும் பணியை ஒருபோதும் தாமதப்படுத்த வேண்டாம். ஏனெனில் நீங்கள் அதை பின்னர் செய்யலாம் என்று நினைக்கும் தருணமே நீங்கள் வாழ்வில் தோல்வியுற்று விடுவீர்கள். உங்களிடம் உள்ள நல்ல கெட்ட விஷயங்களை நன்றாக புரிந்து கொண்டால் ஒவ்வொரு நிகழ்வுகளை நம்மால் ரசித்து வாழ முடியும். நம்முடைய மனதை ஆக்கப்பூர்வமானவற்றில் ஈடுபட செய்வதன் மூலம் வீணானவைகளை தவிர்த்து விடலாம். நான் உடன் இருக்க உனக்கு என்ன பயம் தங்கமே? எல்லோருமே சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கை வேண்டும் என்று தான் ஆசைப்படுவார்கள். ஆனால் அது நம் கையில் மட்டும் இல்லை, நம்மை சுற்றி இருப்பவர்கள் கையிலும் தான் இருக்கின்றது. விட்டு கொடுத்து போகும் மனம் இருந்தால் விட்டு விட்டு போகும் மனம் வரவே வராது குழந்தையே. என் தங்கமே, வாழ்க்கையை இன்று தான் புதிதாக ஆரம்பித்ததாக எண்ணி என் துணையோடு தைரியமாக மீண்டும் களத்தில் இறங்கு. இப்போது வருகிற முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது. உன்னிடமிருந்து ஒன்று எடுக்கப்பட்டால் அது பத்தாகி பெருகி உன்னிடமே திரும்ப வரும். உனக்கான புது தொடக்கம், புது வாழ்வு இன்று முதல் ஆரம்பமாகின்றது. இன்றைய நாள் உன் முயற்சி வெற்றி பெறட்டும். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். இவனெல்லாம் எங்கே ஜெயிக்கப் போகின்றான் என்று சொன்னவர்கள் முன் இவன் எப்படி ஜெயித்தான் என்று யோசிக்கும் அளவிற்கு நான் உன்னை உயர்த்தப் போகின்றேன். உன்னுடைய கஷ்ட காலத்தில் நான் உன்னுடன் பயணித்துக் கொண்டிருப்பதால் தான் உன்னால் இவ்வளவு தூரம் சமாளிக்க முடிகின்றது. நீ நான் உன்னை கண்டு கொள்ளவில்லை என்கின்றாய். நான் உன் கண்ணுக்கு முன்னால் உன்னை வைத்து வழிநடத்துகின்றேன். என் நாமத்தை சொல்லு குழந்தையே. தினமும் ஒருவருக்கு ஏதாவது ஒரு முறையில் உதவுவது என்று தீர்மானித்துக்கொள். ஒரு சிறு புன்னகை, ஆறுதல் வார்த்தை கூட உதவித்தான். மனிதர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராடத் தயாராகின்றவன் பாக்கியவான். அவனோடு கைகோர்த்து யுத்த களத்தில் அவன் சார்பாக நான் நிற்கின்றேன். உன் இழிவுகளை நான் புண்ணியங்களாக மாற்றி உன் துயரத்தில் பங்கெடுக்கின்றேன். கலங்காதே, நான் உனக்கென்றும் துணையிருப்பேன். நீ நீயாக வாழ கற்றுக்கொள். சிலர் உன்னை விரும்புவர், சிலர் உன்னை வெறுப்பர். கவலைப்படாதே, இது உன் வாழ்க்கை, நீதான் வாழ வேண்டும். உன் தன்மானம் தோற்காத தங்கமே. உன்னை அவமதித்தவர் முன் வாழ்ந்து காட்டுவாய். நான் வாழ வைப்பேன். உன் உள்ளம் நான் அறிவேன் குழந்தையே.
தயங்காமல் முன்னேறு. உன் வாழ்க்கை பாதையை செம்மைப்படுத்துவேன். உனக்காக, உன் வழித்துணையாக, உன் நிழலாக உன்னுடனே துணையிருக்கின்றேன். எவ்வளவு தான் மேகம் மூடினாலும் வெளிவரும் நேரம் வரும்போது நிச்சயம் வெளிவரும் சூரியன். அதுபோல்தான் எவ்வளவு தான் மூடி மறைத்தாலும் ஒரு நாள் உண்மை ஆதாரத்துடன் வெளிவரும் என்று நீ அவமானப்படுத்தப்பட்டாய். ஆனால் உன் மனம் நான் அறிவேன். ஒரு நாள் ஊர் அறியவும் செய்வேன். இது ஒரு கசப்பான அனுபவம், அவ்வளவுதான் குழந்தையே. எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ என்று யோசித்து தயங்கி நிற்காதே. என்ன நடந்தாலும் சமாளிப்பேன் என்று முயற்சியோடு முன்னோக்கி செல். நம்பிக்கை வைப்பதில் தவறில்லை. அதை எங்கே யாரிடம் வைக்க வேண்டும் என்பதே முக்கியம். நம் வார்த்தையால் ஒருவர் மனம் நிம்மதி அடைகின்றது என்றால் அதுவும் தர்மம்தான். எப்போதும் அன்பான வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். எவர் மனதையும் காயப்படுத்தி விடாதீர்கள். உடலின் வலியை விட உள்ளத்தின் வலி மிக கொடியது குழந்தையே. வாழ்வது ஒரே முறை. அதை உனக்காகவும் சற்று வாழ பழகு. வாய்ப்புகள் விலகும் போது அதை எண்ணி கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று தொடர்ந்து முயற்சி செய். மிக பெரும் வெற்றி உனக்காக காத்திருக்கின்றது. நாம் நேசித்த அனைவரும் நம்மை விட்டு போனாலும் நம்மை நேசிக்கும் இறைவன் என்றும் நம்முடன் தான் இருக்கின்றார் என்பதில் திருப்தி கொள்ளுங்கள். வலிகள் தந்த காயங்களை விட சில வார்த்தைகள் தந்த காயங்கள் தான் அதிகம். உலகம் உனக்கானது. ஓடிக்கொண்டே இரு. உன்னை தடுக்கும் தகுதி இங்கு எவனுக்கும் இல்லை. உன்னை வெறுக்கும் தகுதியும் எவனுக்கும் இல்லை. நீ நீயாக இரு குழந்தையே. என் வைரமே, உன்னை விலகியவரும் விமர்சித்தவரும் உன் அருமை புரிந்து தேடி வருவார்கள். தூற்றிய மானிடர்கள் போற்றும் விதமாக உன்னை வாழ்க்கையில் நான் உயர்த்துவேன். பொறுமையோடு இரு. காலம் மாறும். உன் துன்பத்தில் இல்லாத உறவு உன் இன்பத்திலும் உனக்கு தேவையில்லை தங்கமே. நாடி வந்தால் தேடி வருவேன். ஒரு நொடி நினைத்தால் ஒவ்வொரு ஜென்மமும் உடனிருப்பேன். உன் சாயப்பா என்று உனக்கு துணையிருக்கின்றேன். சாயி என்று மட்டும் கூப்பிடு. பிறகு நடக்கும் அதிசயத்தை நீயே உன் கண்குளிரக் காண்பாய். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் சாயப்பா.